எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்தியாலேயே இருக்கிறதுலே கோல்டஸ்ட் பிளேஸ் எதுன்னு உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டா டக்குன்னு உங்க மைண்டுக்கு எந்த பிளேஸுங்க ஞாபகத்துக்கு வரும்? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் காஷ்மீர்னு பதில் சொல்லுவாங்க. இன்க்ளூடிங் என்ன கேட்டிருந்தாலும் நானும் அதே பதில் தான் சொல்லுவேன். உண்மையை சொல்லணும்னா இந்த வீடியோ என்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்றேன்னா இந்த வருஷம் ஜனவரி 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெக்கார்ட் பண்றேங்க. இன்னைக்கு காஷ்மீரோட டெம்பரேச்சர் எவ்வளோன்னு கூகுள்ல செக் பண்ணா என்ன காட்டுதுன்னா 1 டிகிரி செல்சியஸ். ஆனா இதை விட கம்மியா, இதை விட லோவஸ்ட் டெம்பரேச்சரை தமிழ்நாட்டுல ஒரு பகுதியில சடனா ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இதுக்கு முன்னாடி நடக்காத வகையில சயின்டிஸ்டே அந்த பிளேஸ ரிசர்ச் பண்ண வேண்டிய வகையில தமிழ்நாட்டுல ஒரு பகுதி 0 டிகிரி செல்சியஸ்ல இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? என்ன ப்ரோ சொல்றீங்க? தமிழ்நாட்டுல வெயில் சுட்டெரிச்சிட்டு இருக்கு. சென்னை, திருநெல்வேலியில எல்லாம் 28 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு. மதுரை, திருச்சியில எல்லாம் 31 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிருக்கு. இந்த சமயத்துல தமிழ்நாட்டுக்குள்ள 0 டிகிரி செல்சியஸ்ல ஒரு பகுதியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு முதல்ல சில போட்டோஸை காட்டுறேன். அந்த போட்டோஸை கொஞ்சம் பாருங்க. இப்ப நீங்க பாத்தீங்கல்ல சில போட்டோஸ், அது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள எடுக்கப்பட்ட போட்டோஸ். இது காஷ்மீர்லயோ இல்ல ஸ்ரீநகர்லயோ இல்ல டார்ஜிலிங்லயோ எடுத்த போட்டோஸ்லாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல இந்த வருஷம் ஜனவரி மாசம் எடுக்கப்பட்ட போட்டோஸ். இங்க திருச்சியிலயும் மதுரையிலயும் 31 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்டான அதே சமயத்துல தான் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க சந்தியநல்லா என்ற பகுதியில 3 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் ஆகுது. இதே ஊட்டியில இருக்க பொட்டானிக்கல் கார்டன்ல 2 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் ஆகுது. கந்தல், தலைக்குந்தா என்ற பகுதிகளில் 1 டிகிரி செல்சியஸ் ரெக்கார்ட் ஆகுது. அதே சண்டி நல்லா ரெசர்வாயர்ல டெம்பரேச்சர் 0 டிகிரி செல்சியஸ்க்கு போகுது. NEST, Nilgiri environmental social trust, இந்த ட்ரஸ்ட்டை சேர்ந்தவர் தான் சிவதாஸ். சிவதாஸ் பிரஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, திடீர்னு நடந்த இந்த பருவநிலை மாற்றத்தை சயின்டிஸ்ட் ஸ்டடி பண்ணும், ரிசர்ச் பண்ணும். ஏன்னா 0 டிகிரி செல்சியஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தண்ணிலாம் உறைஞ்சிரும். ஊட்டியில மக்களால வெளியே நடமாட முடியல. அப்படியே வெளியே நடமாடினாலும் ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஏன்னா இந்த அளவுக்கு குளிருக்கு அந்த மக்கள் பழக்கப்படல. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருக்க விவசாயம் பாதிச்சிருக்கு, தேயிலை தோட்டங்கள் பாதிச்சிருக்கு, எங்க பார்த்தாலும் பனியால மூடப்பட்டிருக்கு. இந்த திடீர் பருவநிலை மாற்றம் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஏற்படலங்க. நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இங்க ஏற்பட்டு இருக்க அதே சமயத்துல நார்த் இந்தியா, அதுவும் முக்கியமா நார்த் இந்தியாவோட வெஸ்டர்ன் பார்ட்ல திடீர் குளிர மக்கள் சந்திக்கிறாங்க. அங்க 5 டிகிரி வரைக்கும் லோவஸ்ட் டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலா 5 டிகிரி செல்சியஸே பயங்கரமான குளிரா நார்த் இந்தியால பாக்குறாங்க. நார்த் இந்தியன் மீடியாஸ்லாம் அந்த விஷயத்தை கவர் பண்றாங்க, கோல்டு வேவை பத்தி பேசுறாங்க. ஆனா இங்க நீலகிரியில டெம்பரேச்சர் 0 டிகிரி செல்சியஸ் தொட்டிருக்கு. ஆனா எந்த தமிழ்நாட்டு ஊடகங்களும் இத பத்தி பெருசா பேசல. அது ஏன்னு தெரியல. தமிழ்நாட்டு ஊடகங்கள் இத பத்தி பேசலனா அப்ப எப்படி அவனுக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, நார்த் இந்தியன் மீடியாஸ், முக்கியமா பிரஸ், பிரிண்டிங் மீடியாஸ் சவுத் இந்தியால 0 டிகிரிஸ் ரீச் ஆயிருக்குன்றத பத்தி ஆர்டிகல்ஸ் எழுதுது. இதுல எந்த ஆர்டிகலை நீங்க படிச்சாலும் அதுல கண்டிப்பா ஒரு வார்த்தை இருக்கும். அது என்னன்னா எல் நினோ. இந்த வார்த்தை வெறும் பிரஸோட ஆர்டிகல்ஸ்ல மட்டும் இல்லைங்க, IMD Indian meteorological department இந்தியால இப்ப நடக்கிற கோல்டு வேவ்க்கான காரணம் எல்னினோன்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் எல்னினோவை பத்தி IMD மட்டும் பேசலங்க, யுஎனோட வேர்ல்டு மீட்டரலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் WMO July 2023 எல்னினோன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எல்னினோ உலகத்துல ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. இந்த வருஷம் எல்னினோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. உலக நாடுகள் எல்லாரும், முக்கியமா அரசாங்கங்கள் எல்னினோக்காக ப்ரிப்பேர் ஆருங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா 2024 கிட்ட பேரழிவுகள் வரப்போது, அதற்காக தயாரா இருங்க. நம்மால எல்னினோவால உருவாகிற பேரழிவுகளை தவிர்க்க முடியாது, ஆனா தயாரா இருக்கலாம். தயாரா இருந்தோம்னா மக்களோட இறப்பு சதவீதத்தை குறைக்கலாம்னு சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கவங்க அந்த வருஷத்தோட டிசம்பர் மாசம் வந்துருச்சுன்னா போதும், இந்த வருஷம் நமக்கு என்ன காத்துட்டு இருக்கோம்னு பயப்படுவாங்க. இந்த வருஷம் எது நம்மளை தாக்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டிசம்பர் மாசத்துக்கும் இந்த எல்னினோக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு. சுமார் ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுல சவுத் அமெரிக்கால இருக்க பெருவோட கோஸ்டல் ரீஜன்ல வாழ்ற மக்கள், அதுவும் முக்கியமா மீனவர்கள், டிசம்பர் மாசம் மட்டும் அவங்களோட கடற்பகுதியில ஒரு வித்தியாசமான விஷயம் நடக்கிறத நோட்டீஸ் பண்றாங்க. எல்லா வருஷமும் கிடையாதுங்க, சில வருடங்கள்ல மட்டும் டிசம்பர் மாசம் அவங்களோட கடற்பகுதி அதிகமா சூடாகுது. அவங்களோட கடற்பகுதி சூடாகிற அதே சமயத்துல அவங்களோட நாட்டுல அதிகமான மழை பெய்யுது, ரொம்ப அதிகமான மழை பெய்யுது. இதனால மக்கள் வெள்ளத்தால பாதிக்கிறாங்க, தொற்று நோய்கள் பரவ ஆரம்பிக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம கடல்லையும் நிறைய உயிரினங்கள் சாகுது. இப்படி நடக்கிற டிசம்பர் மாசத்துக்கு அவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னா எல்னினோ டிலே நாவிடாட். இதற்கு என்ன அர்த்தம்னா த பாய் ஆஃப் the நேட்டிவிட்டின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம கிறிஸ்துமஸ் சைல்டுன்னு சொல்லுவாங்க. டிசம்பர் மாசத்துல இந்த நிகழ்வு நடக்கிறதுனால அப்போதைக்கு பெரிய அளவுக்கு கம்யூனிகேஷன்லாம் கிடையாது இல்லையா, அதனால பெருநாட்டு மக்கள் இது தங்களோட நாட்டுல நடக்கிற ஒரு நிகழ்வாகவும் அதனால அவங்களோட நாட்டுல ஏற்படுற பாதிப்பாகவும் மட்டும்தான் பார்த்தாங்க. இப்படியே பல நூற்றாண்டுகள் நகருது. 1900ஆம் ஆண்டுல கில்பர்ட் வாக்கர் என்ற மேத்தமெட்டிஷியன் இந்தியால நிகழ்ந்த பஞ்சத்தை பத்தி கேள்விப்படுறாரு. இந்த பஞ்சம் இந்தியால நிகழும் போது பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் நம்மள ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. இந்த பஞ்சம் இந்தியால எப்ப வருதுன்னா 1895ஆம் ஆண்டு 96ஆம் ஆண்டு நிகழ்து. இந்த பஞ்சத்தினால மட்டும் சுமார் 50 லட்சம் இந்திய மக்கள் இங்க இறக்குறாங்க. இந்த தரவுகள் கில்பர்ட் வாக்கருக்கு தெரிய வருது. அவர் என்ன பண்றாருன்னா இம்மீடியட்டா பிரிட்டிஷ் IMDல சேர்றாரு. அதாவது பிரிட்டிஷ் இந்தியா மீட்டியராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல சேர்றாரு. அதற்கு பிறகு மீட்டியராலஜிக்கல் அப்சர்வேட்டரிஸோட ஜெனரலாவே மாறிடுறாரு. இவர் ஒரு பெரிய அதிகாரியா ஆனதுனால எளிமையா இவரால இந்தியா பத்தின தரவுகள் எல்லாமே கலெக்ட் பண்ண முடிஞ்சது. முக்கியமா வானிலை சம்பந்தமான தரவுகள்லாம் இவர் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்ப அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா இந்தியால இந்த பஞ்சம் வந்ததற்கான முக்கியமான காரணம் பருவமழை பொய்த்து போனதுதான். அதாவது மான்சூன் ரெயின் சரியா பெய்யல, அதனால ஒழுங்கா விவசாயம் இந்தியால நடக்கல, அதனாலதான் இந்தியா முழுக்கவும் பஞ்சமும் பட்னியும் வந்திருக்கு. அண்ட் இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து பார்க்கும் போது இங்க இந்தியால வர பஞ்சத்துல ஒரு பேட்டர்னை கில்பர்ட்டால கண்டுபிடிக்க முடியுது. இந்த பஞ்சம் எவ்ரி இயர் இந்தியால வரதில்ல, அதற்கு பதிலா சில வருடங்களுக்கு ஒரு வாட்டி மட்டும் இந்த பஞ்சம் இந்தியாவுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆனா கண்டிப்பா 4-5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பஞ்சம் வந்துருது. அந்த வருஷம் பருவமழை பெய்யாம போயிடுது. இந்த தரவுகளை பார்த்த கில்பர்ட் என்ன யோசிக்கிறார்னா, ஒருவேளை இந்த பஞ்சத்துக்கு பின்னாடி ஒரு பேட்டர்ன் இருக்குமோ, சப்போஸ் இந்த பேட்டர்னை நம்ம கண்டுபிடிச்சா நம்மால எந்த வருஷம் பருவமழை பொய்த்து போகுன்றதை கண்டுபிடிக்க முடியும். அதன் மூலமா இந்தியால வர பஞ்சத்தை தவிர்க்க முடியலனாலும் அந்த பஞ்சத்துக்கு தயாரா இருந்தோம்னா அந்த பஞ்சத்தினால ஏற்படுற விளைவுகளை குறைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த வருஷம் பஞ்சம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருஷமே தேவையான அளவுக்கு மகசூல் எடுத்து நெல்லை சேமிச்சு வச்சுட்டோம்னா அந்த பஞ்சத்தினால ஏற்படுற பாதிப்பை ஓரளவுக்கு குறைக்கலாம்ல. அந்த மாதிரி கான்செப்ட் தான். சோ இந்த பேட்டர்னை கண்டுபிடிக்கணும்னு கில்பர்ட் நினைச்சாரு. ஆனா அவரால் அந்த பேட்டர்னை பெர்ஃபெக்ட்டா டீகோட் பண்ண முடியல. அப்ப கில்பர்ட் என்ன முடிவு பண்றாருன்னா, இங்க இந்தியால நடக்கிற பேட்டர்னை புரிஞ்சுக்கணும்னா உலக நாடுகள்ல என்னென்ன கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நடக்குதுன்ற பேட்டர்னை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வச்சு இந்தியால நடக்கிற கிளைமேட்டிக் சேஞ்சஸை கம்பேர் பண்ணி பார்ப்போம். அப்போ ஒரு விடை கிடைக்கும்னு உலக நாடுகள்ல பிரிட்டிஷ் காலனிஸ் இருக்க, பிரிட்டிஷ் அதிகாரம் இருக்க ஒவ்வொரு நாடுகள் கிட்ட இருந்தும் தரவுகளை சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு பல நாடுகள்ல இருந்து டெலிகிராம்ஸ் மூலமா அந்த நாட்டோட வானிலை தரவுகள் அனுப்பப்படுது. இதுல முக்கியமா என்னென்ன டேட்டாஸ கில்பர்ட் கலெக்ட் பண்ணார்னா, அந்த நாட்டோட அட்மாஸ்பரிக் பிரஷர், ரெயின்ஃபால், அப்புறம் டெம்பரேச்சர், இந்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாரு. இந்த ரிசர்ச் பல வருடங்களா போகுது. கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சுதான் இந்த தரவுகளை வச்சு ஒரு பேட்டர்னை கில்பர்ட் நோட்டீஸ் பண்றாரு. அது என்னன்னா, ஆஸ்திரேலியா பக்கத்துல குக் ஐலாண்ட்ஸ்னு ஒரு சின்ன தீவு இருக்கு. இந்த தீவுல எப்பப்பெல்லாம் லோ பிரஷர் வருதோ அப்ப ஆஸ்திரேலியால அதிக மழை பெய்யுது. அதே மாதிரி ஆஸ்திரேலியால எப்பப்பெல்லாம் லோ பிரஷர் வருதோ இந்த தீவுல அதிக மழை பெய்யுது. அதாவது கில்பர்ட் என்ன சொல்ல வர்றாருன்னா, குக் ஐலாண்ட்ஸ்ல நடக்கிற ஒரு நிகழ்வு ஆஸ்திரேலியால பாதிக்கிறதாவும், ஆஸ்திரேலியால நடக்கிற ஒரு நிகழ்வு குக் ஐலாண்ட்ஸ்ல பாதிக்கிறதாவும் சொல்ல வராரு. அதாவது ரெண்டுமே வெவ்வேறு நிகழ்வுகள் இல்ல, ஒரு காமனான ஈவெண்ட்னால இது எல்லாமே ட்ரிகர் ஆகுதுன்னு சொல்றாரு. அதற்கு சதன் ஆசிலேஷன் அப்படின்ற பேரும் வைக்கிறாரு. இதற்கு பிறகு கில்பர்ட் இறந்துடுறாரு. ஆனா கில்பர்ட் இறந்த பிறகும் அவர் வச்ச தியரிஸ மத்த சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கே தெரிய வருது, பசிபிக் ஓஷன் உலகத்திலேயே மிகப்பெரிய ஓஷனான பசிபிக் ஓஷன்ல நடக்கிற ஒரு நிகழ்வு தான் உலகத்துல இருக்க 4-5 கண்டங்கள்ல வானிலை மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு தெரிய வருது. அதுவும் சாதாரண வானிலை மாற்றங்கள் இல்லைங்க. இந்த நிகழ்வு நிகழ்ந்ததுன்னா உலகத்தோட ஒரு பகுதியில வெள்ளம் வந்துட்டு இருக்கோம், இன்னொரு பகுதியில மழை எக்கச்சக்கமா பெஞ்சிட்டு இருக்கோம், இன்னொரு பகுதியில வறட்சியால மக்கள் செத்துட்டு இருப்பாங்க. இந்த நிகழ்வுக்கு பேரு தான் எல்னினோ. இதை தியரட்டிக்கலா சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களே தவிர எல்னினோவோட பவரை அவங்க நேர்ல பார்க்கல. அதற்கு தான் 1982ஆம் வருடம் ஒரு மிக கடுமையான எல்னினோ பசிபிக் ஓஷன்ல நிகழுது. இதனால என்ன ஆச்சுன்னா, பூமியோட ஒரு பகுதி வெள்ளத்தால தாக்கப்பட்டது, இன்னொரு பகுதி வறட்சியால தாக்கப்பட்டது. பிளேக், பிளாக் டெத் போன்ற தொற்று நோய்கள் வர ஆரம்பிச்சது. ஏன் இன்ஃபேக்ட் பெருநாட்டுல தொடர் மழை அதிகரிச்சு கொசுக்களோட இனப்பெருக்கம் அதிகமாக ஆரம்பிச்சது. இதனால அந்த நாட்டுல மனிதர்களோட மூளையை தாக்கும் என்சிபலைட்டிஸ் நோய் அதிகமா பரவுச்சு. நியூ மெக்சிகோல புளுபானிக் பிளேகான பிளாக் டெத் வந்துச்சு. பெரு, ஆஸ்திரேலியா, ஏசியா போன்ற பகுதிகளில் புயல்னாலையும் வறட்சினாலையும் காட்டுத்தீனாலையும் பாதிப்படைய ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் அந்த வருஷம் உலகத்தோட காற்றோட வேகம் அதிகமானதுனால உலகத்தோட சுழற்சி வேகம் அந்த வருஷம் மாறுச்சுன்னு சொல்றாங்க. நம்மோட நாட்கள் 0.02 செகண்ட்ஸ் அதிகமானதா சொல்றாங்க. இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸை ட்ரிகர் பண்றது பசிபிக் ஓஷன்ல நிகழ்ற நிகழ்வான எல்னினோ தான். இப்படி ஒரு நிகழ்வு 1982ஆம் வருடம் நடந்த பிறகுதான் சயின்டிஸ்ட், அரசாங்கம், உலக நாடுகள் எல்லாரும் எல்னினோவை உத்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கான தற்காப்புகளை செஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த எல்னினோன்றது ஒரு சைக்கிளிக் ஈவெண்ட் தான். 2ல இருந்து 7 வருஷத்துக்கு நடுவுல நடக்கிற ஒரு நிகழ்வு தான். ஆவரேஜா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும்னு சொல்றாங்க. கடைசியா உலகத்துல எல்னினோ எப்ப வந்திருக்குன்னா 2016ஆம் ஆண்டு வந்திருக்கு. அப்பவும் அதிகமான சேதங்கள் அது உலகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயத்துல ஹையஸ்ட் டெம்பரேச்சரும் உலகத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ 2023ஆம் ஆண்டு எல்னினோ தொடங்கிருச்சுன்னு சொல்றாங்க. அதுவும் முக்கியமா IMD என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் ஏற்படுத்தின குளோபல் வார்மிங்னால, முக்கியமா கார்பன் எமிஷன்னால இந்த வாட்டி எல்னினோ இன்னும் உக்ரமா, அதாவது எல்னினோ 2ல இருந்து 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூமியில ரெகுலரா நடக்கிற நிகழ்வு தான். ஆனா மனிதர்கள் பண்ண கோளாறுனால இந்த வாட்டி எல்னினோ இன்னும் உக்ரமா இருக்க போது. டபுள் வேமி அப்படின்ற வார்த்தையை WMO, world meteorological department பயன்படுத்தி இருக்காங்க. இன்ஃபேக்ட் அதனால தான் நாமளும் வெள்ளத்தை சந்திச்சிருக்கலாம். ஊட்டி 0 டிகிரி செல்சியஸை தொட்டிருக்கலாம். நார்த் இந்தியால பல பகுதிகளில் 5 டிகிரி செல்சியஸை தொட்டிருக்கலாம். இப்ப இதை தாண்டி இதுல இருக்க இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சூப்பர் எல்னினோன்னு ஒன்று வரப்போதான். அது இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல்ல இருந்து மே மாசத்துக்குள்ளதான் வரப்போதான். அப்போ உலகத்துல இன்னும் அதிகமான பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. கண்டிப்பா இந்தியாலையும் பெரும் பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சோ மக்களை உஷாராய்க்கோங்க, தயாராய்க்கோங்க. நாட்டுல இன்ஃபிளேஷன் இருக்கு, ரிசெஷன் இருக்கு, இதை தாண்டி இன்னும் பல இயற்கை சீற்றங்கள் வேற வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனால அதற்கு கொஞ்சம் தயாரா இருங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. உங்களை பயம்புறுத்துறதுக்கான பதிவு இல்லை. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் சமாளிப்போம். நன்றி, வணக்கம்.